மாமா எல்லாமா இருந்திருக்கான், அம்மாமா இருந்திருக்கான், அப்பா அம்மா இருந்திருக்கான், ஃப்ரெண்ட்மா இருந்திருக்கான். ஆனா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Jas surprise டெலிவரிலேருந்து நாம் இப்போ வாகர தட்டமுன் என்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இன்றைக்கி புது வருஷம் பிறந்த நாளில் ஒருத்தங்களுக்கு கீ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக அவங்களோட மாமா நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
ஆயிரம் உறவு வந்தாலும் அது இந்த தாய் மாமன் உறவு மாதிரி வராதுங்க. அம்புட்டுத்தேன்.
மானூத்து மந்தையில
அது என்ன நினைங்களா?
ஓ இந்த பர்த்டே இருபத்தொன்று.
இந்த என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? எத்தனையா பர்த்டே? நாங்கள் Jas surprise டெலிவரிலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
யார் உங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருப்பாங்க?
தெரியாது
தெரியாதா? நீங்க தானே கண்டுபிடிக்கணும். உங்களோட பர்த்டேக்கு தான் அனுப்பியிருக்காங்க.
எனக்கு,
என்ன ஸ்பெஷல் ஆகட்டாமன்னு சொல்லி எங்களை. சரி, அந்த போட்டோ யார்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிங்க. அப்போ நிறைய பேர்ட்ட இருக்கு.
நிறைய பேர் தெரியும்.
அதுல ஒரு ஆள் தான் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கு. யார் அந்த ஒரு ஆளா இருக்கும்?
தெரியாது. நான்
கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு உங்களுக்கு.
இதுகளா அதான் எந்த நம்பரை கொடுத்தாங்க.
ஓ ஓ வேற நம்பர் இல்லையாமட்டு தான் அவங்களோட இறந்துட்டாங்க.
இதுதான் சிட்டி
சித்தியா? எங்கேயா இருக்காங்க சித்தி?
இல்லை, வெளியே இல்லையா?
வெளியில என்ன வெளியில இருந்து வரல உங்களுக்கு?
வெளியே இருந்தோம் இல்லையா?
இல்லை, நம்மட நாட்டுக்குள்ள இருந்தா வந்திருக்கு. உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணாலும் இங்கேயும் இருக்கலாம். ஓ, வீட்டு
இங்கேயா? அக்கா நீ போல
அக்காவா? அக்காட்ட கேளுங்க அப்ப பண்ண நீங்களான்னு.
தெரியாது.
சரியா? சாக்லேட் பிடிக்குமா?
ஆ
சரி வாங்கிடுங்க சாக்லேட்டு. எவ்வளவு பிடிக்கும்? கொஞ்சம் பிடிக்குமா, நிறைய பிடிக்குமா?
கொஞ்சம் நான் பெருசா.
கொஞ்சம் தான் பிடிக்கும். அவங்கள பத்தி சரியா தெரியாதால் தான் அனுப்பியிருக்கு போல.
ஓ
இப்ப சொந்தக்காராக்களா இருந்தா வேற ஆக்கள் நம்பர் தெரிஞ்சிருக்கு தானே. உங்களோட நம்பர் மட்டும் தானே தெரியுமாமா உங்களுக்கு?
அதான் என் டவுட் ஆயிருக்கு, யாரு தெரியாது.
உங்களுக்கு தெரிஞ்சால்தான். காலையிலேயே உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்காங்க.
சித்தியா?
இல்ல சித்தி வெளிநாடுன்னு சொல்றீங்களே.
வேற காலையில
ஆ சரி, ஆம்பளை செய்யறா யாரு செய்யும் போய்?
மாமா
மாமா எங்க இருக்காரு?
வெளியே இருந்து இங்க வந்தாரு, இங்க இருந்தாரு.
வந்து தரேனே செய்திருப்பாரா?
அப்படின்னு
யாரா இருக்கும்? பிரேமன்னு வந்துருக்கு, பிரிச்சு பாப்போமா? சரி சரி, பிரேம பிரிச்சு பார்க்க முதல் உள்ள யார போட்டோ வந்திருக்குமா நினைக்கிறீங்க?
எந்த டைம்?
உங்களுக்கு மட்டுமா?
ஓ
அப்ப யாரு சர்ப்ரைஸ் பண்ணிருப்பாங்க? கடைசி அவரால் சொல்லுங்க அப்போ பாப்போம் சரியா இருக்காண்டு.
நீங்க இங்கே இங்க இருக்கேன்னு சொல்றீங்களே,
ஓ, இங்கதான் இருக்கு.
இங்கே நான்
ஆஹ் வெளியில இருந்தா யாரு செய்வாங்க?
சித்தி எங்க இருப்பாங்க?
சித்தியான் செய்திருப்பா.
ஆ
சரி பிரிங்க பாப்போம்.
சொந்தமுள்ள வாழ்க்கை.
பாருங்க, முன்னால காட்டுங்க. அப்போ இருபத்தொண்டுலாம் போட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த போட்டோவெல்லாம் யார்கிட்ட இருக்கு? எல்லார்ட்டையுமே இருக்கா?
ஓ
அதுல ஒரு ஆள் தான் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஆள். இப்ப எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ் செய்ய மாட்டாங்க தானே. ஃபைனலா சித்தியை தானே சொல்றீங்க.
ஓ
நான் சொல்ல யாருண்டு?
யாரு?
நான் சொல்ல நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா கடைசியா?
சரி சொல்லுங்க.
சொல்லு, நீங்க சொன்னா தானே சந்தோஷப்படுவாங்க செய்தால். இன்னும் நீங்க சொல்லல செய்தால சரியா?
வெளியே இருக்காங்களா இங்க இருக்காங்களா?
ஆ சரி, வெளியில இருக்காங்க சித்தியானே.
சித்தி எங்க இருப்பாங்க? ஓ ஆ
சரி, அப்ப நான் சொல்றேன். உங்களோட கீபர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து சாந்தகுமார் மாமா தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எல்லா கிஃப்ட்டும் அனுப்பியிருக்காரு.
மாமா
சரியா? அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நிறைய செஞ்சிருக்காரு எனக்கு.
எங்க மாமா?
ம், மாமா நிக்கிறாங்க இல்ல?
மாமா மழைன்னு சொல்லி காலையில வரலன்னு.
ஆ ஆ ஏன் சொல்ல போறீங்களா மாமாக்கு இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு?
மாமா எல்லாமா இருந்திருக்கான், அம்மாமா இருந்திருக்கான், அப்பா அம்மா இருந்திருக்கான், ஃப்ரெண்ட்மா இருந்திருக்கான். ஆனா நான் வந்து ஐக்கியப்படுத்த
சரி, மாமா செய்வாருன்னு எதிர்பார்த்தீங்களா? தெரியுமா எப்படி செய்வாருன்னு?
இல்லை, அப்படி எதிர்பார்க்கல. அவங்க வரல அப்படி சொல்லி இருந்தவங்க நான் பண்ணுவாங்கன்னு நினைக்கல.
எதிர்பார்க்கலனே. சரி, ஓகே. நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீ பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thanks.
Cake வெட்டுவோமா?
To you, சிங்கத்துக்கு happy birthday to you.